வாக்குகளுக்காக தேசிய தலைவரை பயன்படுத்தும் அனுர தரப்பு, கிண்டலடித்த சாணக்கியன். சிறைக்குள் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன். தமிழரசு கட்சிக்கு ஒரு சட்டம், ஏனைய கட்சிக்கு வேறு சட்டம், மணிவண்ணன் குற்றச்சாட்டு. நள்ளிரவில் நடந்த பயங்கரம், சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள். யாழில் மனவிரக்தியில் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தல் வாக்குகளுக்காக தலைவர் பிரபாகரனின் பெயரையும் ஊரையும் நாடாளுமன்றில் உச்சரிக்கும் அளவிற்கு ஆளும் தரப்பினர் வந்துள்ளமையை நாங்கள் வாழ்த்துகின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்றொழில் அமைச்சர் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டு செல்கின்றார். ஏனெனில் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காக தலைவர் பிரபாகரனை பற்றியும் அவரது ஊர் பற்றியும் கதைப்பதை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆனால் வாயால் மட்டும்தான் வடமாகாணத்திற்கும் மற்றும் கிழக்கு மாகாணத்திற்கும் உங்களுடைய செயற்பாடு இருந்திருக்கின்றதே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்தில் எதுவும் நடக்கவில்லை என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலையிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் குறித்த சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியே இருந்து உணவை பெற கோரிக்கைகளை முன்வைக்கலாம். கோரிக்கையை சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி தேசபந்து தென்னகோனும் இதே போன்ற கோரிக்கைகளை விடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று அவர் தும்பர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து உணவு பெற அனுமதிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் சட்டத்தரணி மணிவண்ணன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் மாநகர சபைக்கான தமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசுக் கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கவலைக்குரிய விடயம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்த சட்டத்தில் முப்பத்தொன்று உபபிரிவு மூன்று ஒருவர் கையொப்பமிடவில்லை எனில் நிராகரிக்க முடியாது என சொல்கிறது. நிராகரிக்கப்பட முடியாது என சொல்லப்பட்ட சட்டத்தை வைத்து எனது வேட்புமனுவை நிராகரித்துள்ளார்கள். குறித்த சட்டத்தில் முப்பத்தொன்று உபபிரிவு ஒன்று எப்பொழுது வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்கிறது. அதன்படி குறித்த சட்டப்பகுதியின் பி பிரிவில் மொத்த எண்ணிக்கையை கொண்ட வேட்பாளர் வழங்கப்படாத விடத்து குறித்த வேட்புமனு நிராகரிக்கப்படலாம். குறித்த சட்டப்பகுதியின் எஃப் பிரிவில் சட்டத்தாலே தேவைப்படுத்தப்பட்ட பெண்களையோ இளைஞர்களையோ யுவதிகளையோ உள்ளடக்காது விட்டால் வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. வேட்புமனு பத்திரத்தின்படி எமது சமர்ப்பிப்பு சரியாக உள்ளதென அவர் கடுமையாக சாடியுள்ளார். மாத்தறையில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். தேவுந்திர ஸ்ரீ விஷ்ணு கோயிலின் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்பாக உள்ள சிங்கசன சாலையில் நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வேனில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் டி ஐம்பத்தாறு மற்றும் இரண்டு ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களின் நண்பரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. வேனில் வந்த குழுவினர் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் துப்பாக்கி சூடு நடந்ததாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கி சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு பக்க வீதியில் துப்பாக்கி சூடு நடத்தியவர்களால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு வேன் தீ வைக்கப்பட்ட நிலையில் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டில் பலியானவர்கள் தெவினுவர பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது வயதுடைய யோமேஷ் நதீசான் மற்றும் பசிந்து தாருக என்ற இரண்டு இளைஞர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டை நடத்திய நபர்கள் அல்லது துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் குறித்து இதுவரை எதுவும் வெளியாகவில்லை. துப்பாக்கி சூடு குறித்து விசாரிக்க பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்புல்கொட பகுதியில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கண்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது பௌத்த விகாரிகளுக்கு சொந்தமானவை என கூறப்பட்ட நிலங்கள் தொடர்பான பத்திரங்களை வெளியிட்ட துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இம்புல்கொட மற்றும் மாகூல பகுதிகளில் உள்ள நிலங்கள் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் வாங்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் விற்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதில் இகல இம்புல்கொடவில் மஹிந்த ராஜபக்ஷ ஆன்மீக அறக்கட்டளையின் கீழ் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு வாங்கப்பட்ட ஒரு நிலம் ரூபாய் பத்து மில்லியனுக்கு விற்கப்பட்டுள்ளதாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை அந்த நிலத்தின் உரிமையாளர் தங்காலை ஹார்டன் ஹவுஸை சேர்ந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ஷ என்றும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நில ஒப்பந்தங்கள் தொடர்பான விசாரணைகளில் பத்திரங்கள் வரையப்பட்டு அலரி மாளிகையில் கையொப்பமிடப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நுகேகொடையில் வசிக்கும் ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளதாகவும் தொழிலாளர் துணை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பௌத்த விகாரிகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த மஹிந்த ஜெயசிங்க அந்த நிலங்கள் சாதாரண குடிமக்களுக்கு சொந்தமானது என்று கூறும் பத்திரங்களை சமர்ப்பித்துள்ளார். இதன்படி அசல் உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசவாசிகளால் பிரச்சினைகள் எழுப்பப்பட்டதால் நிலங்களின் உரிமை குறித்து விசாரிக்க தாம் அந்த நிலங்களுக்கு சென்றதாகவும் துணை அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். யாழில் மனவிரக்தியில் தவறான முடிவெடுத்து நபரொருவர் உயிரிழந்துள்ளார். அளவெட்டி விசவட்டி பகுதியைச் சேர்ந்த அருட்பிரகாசம் மணிவண்ணன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் மதுபாவனைக்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் திகதி மைத்துனருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் காரணமாக மைத்துனரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளார். இதையடுத்து சிகிச்சையின் பின் இருபதாம் திகதி வீடு திரும்பி வீட்டில் உள்ளவர்களுடன் முரண்பட்டுள்ளார். இதன் பின் நேற்று காலை தவறான முடிவெடுத்து உயிரிழந்த நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.